வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் முதல் தடவையாக இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதியாகி தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு மலிவு விலை மோட்டார் சைக்கிள் தான். இந்த மோட்டார் சைக்கிளை வயசு வேறுபாடின்றி எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். அதை விட பெட்ரோலும் பாவனைக்கு உகந்ததாக அமைந்துள்ளது. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எங்கே விற்பனைக்காக இருக்கின்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற சைக்கிள் தான் இந்த டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட். கூட எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். அதாவது வயசு வேறுபாடின்றி எல்லாரும் ஓடக்கூடிய மாதிரி தான் இந்த சைக்கிள் அமைஞ்சிருக்கு. கூடுதலாக விலப்படுறதும் கூட இந்த சைக்கிள் இப்போ ரெண்டு கலரில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியும், இதே சைக்கிள் ஆரம்ப காலங்களில் ஸ்ரீலங்கன் அசம்பிள் விற்பனை ஆயினது. இது வந்து இந்தியன் இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகி இருக்கிற சைக்கிள் தான் டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட். இதில் வந்து இப்போ ரெண்டு கலரில் இருந்து கருப்பு கலர்லையும் பச்சை கலர்லையும் வந்திருக்கு. இந்த சைக்கிளுக்கு வந்து அஞ்சு வருஷம் புரண்டி இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்தில் ஜசோ மோட்டார்ஸ் தான் இந்த சைக்கிள்கள் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு இந்தியன் எக்ஸல் ஹண்ட்ரட் விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்தியன் சைக்கிள்ன்ற சில வேறுபாடு இருக்குது. அசம்பிளை விட எல்லாரும் கூட விரும்புவினா அதை விட ஒரு செல்ஃப் ஸ்டார்டில் வந்திருக்கு. செல்ஃப் ஸ்டார்ட் கூட முதல் வந்த கிக்கர், இப்போ வர்றது செல்ஃப் ஸ்டார்ட் மேனுவல் மீட்டரில். மற்றது வந்து பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியது. பெட்ரோல் வந்து ஐம்பது கிலோமீட்டர் நார்மலாக வேலை செய்யும்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட இது வந்து ஹெவி டியூட்டி, லோட்டுகள்லேருந்து நல்ல லோட் போடலாம். கூடுதலாக வயசான ஆட்கள், விவசாயம் செய்கிற ஆட்கள்லேருந்து கூடுதலாக லோட் போடக்கூடிய ஆட்கள் இதை வாங்குவீங்கன்னா, ஏனென்றால் எம்டி நைன்டிக்கு சமனாக ஓடக்கூடியது. ஹண்ட்ரட் சிசி தானே. அஞ்சு வருஷம் புரண்டியும் கொடு. கருப்பு கலரில் நிற்கு. கருப்பும் பச்சையும் தான் இப்போ கூடுதலாக நிற்குது. நீங்கள் எடுக்கிறேன்னா புக்கிங் பண்ண தேவையில்லை, நேராக வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஜசோ மோட்டர் ஸ்டான்லி ரோட்டில் உள்ளது. டிவிஎஸ் உங்களுக்கு தெரியும், டிவிஎஸ் ஏஜென்டாக தான் செய்யணும் கூடுதலாக. மற்ற இந்த சைக்கிள் வந்து வயசு வேறுபாடு எல்லாருக்கும் ஓடலாம். ஏனென்றால் பேரம் குறைவு, அதை விட இலகுவானது. கூடுதலாக இப்போ மற்ற சைக்கிள் மாதிரி உயரம் இதண்டு இல்லை, எல்லாரும் கூட விரும்பி வாங்கிவினோம். விவசாயம் செய்கிறார்கள், இந்த சாமான் கூடுதலாக சந்தைகளுக்கு கொண்டு போகிறார்கள், கூடுதலாக கடைகள் வச்சுக்கிற பிஸ்னஸ் செய்கிறவ கூடுதலாக இதை நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நல்ல லோட் போடக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது லோட் நைன்டிக்கு எப்படி வந்துச்சுதோ அந்த மாதிரி தான் கரியலும் வருது. அதை விட முன் இடைவெளிகளும் இருக்குது.
இதுக்கு வந்து இவ சொல்கிற விலை மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒம் ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதாவது நாலு லட்சம் ரூபான்னு வைக்கலாம். நான் இதுக்கு வந்து லீசிங் வந்து எழுபது வீதம் லீசிங் எடுக்கலாம், முப் முப்பது வீதம் முற்பணம் கட்டி கொள்ளலாம். கூடுதலாக பு புதிய சைக்கிள் எல்லாத்துக்கும் எழுபது வீதம் லீசிங் இப்போ நடைமுறையில் இருக்குது. எழுபது வீதம் லீசிங் எடுக்கலாம் வந்து முப்பது வீதம் நாங்கள் முற்பணம் கட்டினா இந்த சைக்கிள்களை எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இந்த சைக்கிளை கூடுதலாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவை இந்தியன் சைக்கிளை இந்தியன் சைக்கிளை இப்போ வெறும் எடுக்கலாம்ன்றதை. அதை விட பெட்ரோல் பாவனைக்கும் ஒரு இதாக இருக்குது. ஏன்னா ஐம்பது கிலோமீட்டர் ஒரு லோட் போடுற சைக்கிள் ஓடுதுன்றேக்க பரவாயில்லை. இதில் ஒரு உள்ளுக்கு வர்றது ஒரு லொக்கர் உண்டு. இதை விட டேங்க் இது வந்து அஞ்சு லிட்டர் டேங்க் இருக்குது. அதை விட சாரி கிளிப் கொண்டு வருது, ஃபுட் பேசர் வருது. இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் நேராக வந்து ஸ்டான்லி ரோடில் யசோ மோட்டர்ஸில் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.